கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்று அதிகாலையில் நாம் தேவனுடைய சமூகத்தில் வர கர்த்தர் நமக்கு உதவி செய்திருக்கிறார். இன்று நாம் வாசிக்க வேண்டிய சங்கீத பகுதி 42வது சங்கீதம் 42 வாசிப்போம்.
மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே, என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. என் ஆத்துமா தேவன் மேல், ஜீவனுள்ள தேவன் மேலேயே தாகமாய் இருக்கிறது. நான் எப்பொழுது தேவனுடைய சந்நிதியில் வந்து நிற்பேன்? உன் தேவன் எங்கே என்று அவர்கள் நாள்தோறும் என்னிடத்தில் சொல்லுகிறபடியால் இரவும் பகலும் என் கண்ணீரே எனக்கு உணவாயிற்று. முன்னே நான் பண்டிகையை ஆசரிக்கிற ஜனங்களோட கூட நடந்து கூட்டத்தின் களிப்பும் துதியுமான சத்தத்தோடே தேவாலயத்திற்கு போய் வருவேனே. இவைகளை நான் நினைக்கும்போது என் உள்ளம் எனக்குள்ளே உருகுகிறது. என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தேங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. அவர் சமூகத்து இரட்சிப்பின் நிமித்தம் நான் இன்னும் அவரை துதிப்பேன். என் தேவனே, என் ஆத்துமா எனக்குள் கலங்குகிறது. ஆகையால் யோர்தான் தேசத்திலும் எர்மோன் மலைகளிலும் சிறு மலையிலும் இருந்து உம்மை நினைக்கிறேன். உமது மதகுகளின் இரைச்சலால் ஆழத்தை ஆழம் கூப்பிடுகிறது. உமது அலைகளும் திரைகளும் எல்லாம் என்மேல் புரண்டு போகிறது. ஆகிலும் கர்த்தர் பகற்காலத்திலே தமது கிருபையை கட்டளையிடுகிறார். இராக்காலத்திலே அவரை பாடும் பாட்டு என் வாயில் இருக்கிறது. என் ஜீவனுடைய தேவனை நோக்கி விண்ணப்பம் செய்கிறேன். நான் என் கன்மலையாகிய தேவனை நோக்கி, ஏன் என்னை மறந்தீர்? சத்ருவினால் ஒடுக்கப்பட்டு நான் ஏன் துக்கத்துடனே திரிய வேண்டும் என்று சொல்லுகிறேன். என் தேவன் எங்கே என்று என் சத்துருக்கள் நாள்தோறும் என்னோடு சொல்லி என்னை நிந்திப்பது என் எலும்புகளை உருவ குத்துகிறது போல் இருக்கிறது. என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தேங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. என் முகத்திற்கு இரட்சிப்பும் என் தேவனுமாயிருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன். ஆமேன்.
ஆமேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்று நம்முடைய தியானத்திற்கு வாசிக்க வேண்டிய வேத வசனம் 11வது வசனம்.
என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தேங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. என் முகத்திற்கு இரட்சிப்பும் என் தேவனுமாய் இருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன். ஆத்துமாவில் மிகவும் சோர்ந்து போகும்போது அவருடைய மாம்ச பலமா மாம்சத்தின்படி அவர் சொல்லுகிறார். மாம்சமான சரீரம் அவருடைய ஆத்துமாவை பார்த்து என்ன சொல்லுதுன்னா, என் ஆத்துமாவை நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தேங்குகிறாய்? இந்த மாம்சம் அவருடைய ஆத்மாவை பார்த்து சொல்லுது, ஏன் கலங்குகிறாய், ஏன் தேங்குகிறாய்? சில நேரங்கள் நாமும் நம்முடைய பிரச்சனைகளை பார்த்து கலங்குகிறோம், தேங்கி போகிறோம், பயப்படுறோம். அப்பப்போ நம்ம பரிசுத்த ஆவியான நமக்குள்ள என்ன செய்வார்? பயப்படாத, கர்த்தருடைய சமுத்திர காத்துரு, ஜெபம் பண்ணு, சோத்திரம் பண்ணு, ஒரு வெற்றியை பார்ப்பா. பரிசுத்த ஆவியான நமக்குள்ளே பேசுகிறத நாம் அப்பப்போ கேட்டிருக்கிறோம் இல்லையா? ஆனால் பரிசுத்த தாவீது அவருடைய அனுபவத்தில் அவர் சொல்கிறார், அவரே சொல்கிறார், ஆத்துமா பார்த்து, ஏன்னா உன் தேவன் எங்கே என்று என் சத்துருக்கள் நாள்தோறும் என்னோடு சொல்லி என்னை நிந்திப்பது என் எலும்புகளை உருவ குத்துகிறது போல் இருக்கிறது ஐயா. தாவீதுடைய யுத்த நாட்களில் சவுல் அவரை கொல்ல வகை தேடும்போது, அது மாத்திரமல்ல, அப்போ மாத்திரமல்ல, தன்னுடைய மகன் அப்சலோம் அவரை கொல்ல வகை தேடும்போது கூட ஜனங்களெல்லாம் நிந்திக்கிறாங்க. தாவீதோடு கூட இருந்தவங்களும் எல்லாம் அப்சலோமிடம் போயிட்டாங்க. அப்போ சொல்கிறாங்க, உன் தேவன் எங்கே என்று என் சத்துருக்கள் நாள்தோறும் என்னோடு சொல்லி என்னை நிந்திப்பது என் எலும்புகளை உருவ குத்துகிறது போல் இருக்கிறது. எல்லாம் நிந்திக்கிறாங்க. உன் தேவன் எங்கே, உன் தேவன் எங்கே? நீ நல்லா ஜெபிக்கிறவராச்சே, ஆராதனைக்கு தவறாமல் போகிறவங்களாச்சே, ஏன் ஆண்டோட ஆலயத்துக்கு எவ்வளோ காணிக்கை கொடுக்குறீங்க, என்னென்னமோ செய்கிறீங்க, குடும்ப ஜெபம் பண்ணுறீங்க, வேதம் வாசிக்கிறீங்க, ஏன் உங்கள் தேவன் இதை செய்யலையா? உங்கள் மகளோட திருமணம் நடக்கலையா? மகனோட திருமணம் நடக்கலையா? குழந்தை பாக்கியம் இல்லையா? உங்கள் குடும்பத்தில் சமாதானம் இல்லையா? ஊழியத்தில் ஆசீர்வாதம் இல்லையா என்று சத்துருக்கள் நிந்திப்பாங்க.
நம்முடைய சொந்தங்கள் பந்தங்களும் நம்மளை நிந்திப்பாங்க. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் சோர்ந்து போய்விடக்கூடாது. நாம் ஒருபோது சோர்ந்து போய்விடக்கூடாது. ஹல்லேலூயா. ஒருபோது சோர்ந்து போய்விடக்கூடாது. அதான் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் தன்னுடைய சொந்த ஜனங்கள் அவரை பார்த்து நிந்தித்த போது தான் அவர் தனக்குள்ளே தன்னுடைய ஆத்மாவை பற்றி அவர் சொல்கிறார், என் ஆத்மாவை நீ ஏன் கலங்குகிறாய், ஏன் எனக்குள் தேங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு, என் முகத்திற்கு ரட்சிப்பும் என் தேவனுமாக இருக்கிற நான் இன்னும் துதிப்பேன். அப்படின்னா என்ன? நிச்சயமாக அவருடைய சமூகத்தில் காத்திருக்கும் போது ரட்சிப்பு வரும், விடுதலை கிடைக்கும். இன்னும் துதிக்கிற மாதிரி கர்த்தர் பெரிய அற்புதங்களும் செய்வார் என்று தன்னுடைய ஆத்மா பார்த்து சொல்லுகிறார். அதே போல தான் கர்த்தர் உங்களை பார்த்து இந்த காலை நேரத்தில் பேசுகிறார். நம்முடைய பிரச்சனையை பாராதுங்க, போராட்டத்தை பாராதுங்க. இந்த மாதம் 1ஆம் தேதி கூட வாக்குத்தத்த செய்தி கூட அதான். அவருடைய சமுதிரம் துதிக்கும் போது நிச்சயமாக நாம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். காத்திருக்கும் போது, அவருடைய சமுதிரம் காத்திருக்கும் போது, என் முகத்திற்கு ரட்சிப்பும் என் தேவனுமாக இருக்கிறவர் நான் இன்னும் துதிப்பேன். துதிப்பேன்னு என்ன அர்த்தம்? அவர் நிச்சயமாக எனக்கு விடுவிப்பார், நான் துதிப்பேன், நன்றி சொல்லுவேன், என் அப்பாவுக்கு thanks சொல்லுவேன், அவர் என்னை விடுவிப்பார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, தேவனுடைய சமூகத்தில் காத்திருந்து சோத்திரம் பண்ணி பாருங்கள். பிரச்சனையை பாராதுங்க. பேதுரு பிரச்சனையை பார்த்து மூழ்க ஆரம்பித்தார். கடலின் அலையை பார்த்து மூழ்க ஆரம்பித்தார். இயேசுவை மாத்திரம் பார்த்து செல்லும்போது அவர் கடலின் மீது நடந்தார். அப்பமும் அலை அடைத்தது, காற்று வீசினது, அப்பொழுது மூழ்கவில்லை. ஏனென்றால் இயேசுவை பார்த்து நடந்து சென்றார். ஆனால் தன்னுடைய முகத்தை திருப்பி எப்பொழுது அலையையும் காற்றையும் பார்த்தாரோ அப்பொழுது மூழ்க ஆரம்பித்தார். நம்முடைய வாழ்க்கையில் கூட பிரச்சனை பாராதீங்க, போராட்டத்தை பாராதீங்க, சோதனையை பாராதீங்க, பலவீனத்தை பாராதீங்க, வியாதியை பாராதீங்க. நீங்கள் பார்க்க வேண்டியது இயேசு. அவருடைய முகத்தை பார்த்து நீங்கள் ஆண்டவரே சோத்திரம் சோத்திரம் நன்றி அவருடைய சமூகத்தில் காத்திருந்து சொல்லி பாருங்கள். நிச்சயமாகவே பெரிய ஒரு விடுதலை பார்ப்பீங்க. கர்த்தர் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் உதவி செய்வாராக. கண்களை மூடுவோம். சர்வ வல்லமுள்ள பிதாவை நன்றியோடு சோத்தரிக்கிறோம். அப்போ இந்த காலை நேரத்தில் உம்முடைய சமுத்திர வேதத்தை வாசித்து தியானிக்க உதவி செய்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிற அந்த வார்த்தையின்படியே அப்பா நாங்களும் அப்பா அப்பா சோர்ந்து போகிறோம். ஆத்மா பார்த்த ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவர் எங்களை ஒவ்வொரு நாளும் தேற்றுகிறது. பயப்படாதே, கலங்காதே, ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திரு என்று ஒவ்வொரு நாளும் பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு பேசுகிறதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவர். ஆனாலும் அது பரிசுத்த ஆவியானவர் கீழ்ப்படியாமல் எங்களுடைய சுயத்தின்படியே நடந்து கொள்கிறோம். அதனால் அநேக பிரச்சனைகள் நாங்கள் மேற்கொள்ள முடியாமல் போகிறோம் ஆண்டவர். எங்களை மன்னியும். இந்த காலை நேரத்தில் எங்களோடு பேசின வார்த்தைக்காக நன்றி. இந்த வார்த்தையின்படியே பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு பேசும்போது உம்முடைய சமூகத்தில் காத்திருந்து உம்மை துதிக்க மகிமைப்படுத்த எங்கள் ஒவ்வொருத்தரும் உதவி செய்வீராக. அப்பா உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு ஆண்டவர் எங்களை நிந்திக்கிற பரியாசமான ஒவ்வொருத்தர் முன்பாக தலை நிமிர்ந்து நடக்க வைக்க போகிறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா உம்முடைய நாம் மகிமைப்படட்டும், கிருபை கூட இருக்கட்டும், ஆசீர்வதி. அப்பா சோத்ரம் சோத்ரம் சோத்ரம். இந்த நாள் முழுவதும் எல்லாருடைய பிரயாணங்களிலும் எல்லா ஆபத்து விபத்துகளிலும் விலக்கி பாதுகாத்து கொள்ளும். அப்பா சோத்ரம் சோத்ரம் ஆண்டவரே, சோத்ரப்பா. பலவீனமாக வியாதியாக இருக்கிற ஒவ்வொருத்தருக்காக ஜெபிக்கிறோம். ஒவ்வொருத்தரும் பலப்படுத்த சுகப்படுத்தும். தெய்வீக சமாதான சந்தோஷத்தை கட்டளையிடும். சமாதானம் இல்லாமல் ஒவ்வொரு குடும்பங்களும் சமாதானத்தை ஊற்றுவீராக. பிரிந்த குடும்பங்கள் ஒன்று இணையட்டும். நாம் மகிமைப்படட்டும். இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரச்சனைகளோடு கூட இருக்கட்டும். வார்த்தையின்படி ஜீவிக்க உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். கர்த்தர் நம்ம ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.